ஓம் ஜெய் ஜகதீஸ ஹரே.
சுவாமி ஜெய் ஜகதீச ஹரே.
பக்தரின் சங்கடம் தீர்ப்பாய்.
தாசரின் சங்கடம் தீர்ப்பாய்.
கணத்தினில் தீர்த்திடுவாய்.
ஓம் ஜெய் ஜகதீச ஹரே.
துதிப்போர்க்கு கருணை பொழிந்திடுவாய்.
துதிப்போரின் துன்பம் தீர்ப்பாய்.
சுகமும் செல்வமும் தந்திடுவாய்.
சுகமும் செல்வமும் தந்திடுவாய்.
உடல் துக்கம் நீக்கிடுவாயே.
ஓம் ஜெய் ஜகதீச ஹரே.
எந்தன் நம்மையும் அப்பனும் நீயே.
அடைக்கலம் நீதானே.
உன்னை தவிர யாருமில்லை.
உன்னை தவிர யாரும் இல்லை.
வேண்டும் வரம் தருவாய்.
ஓம் ஜெய் ஜகதீச ஹரே.
புராணனும் நீயே பரமாத்மாவே.
உள்ளத்தில் உறைந்திடுவாய்.
பரபிரம்மம் நீயே பரமேஸ்வரனே.
பரபிரம்மம் நீயே பரமேஸ்வரனே.
அனைவர்க்கும் சுவாமி நீயே.
ஓம் ஜெய் ஜகதீச ஹரே.
கருணா சமுத்திரமும் நீதானே.
காக்கவும் செய்திடுவாயே.
ஆசையின் பின்னே போகின்றேன்.
அன்பனே உன் தொண்டன் நானே.
அருளை புரிவாயே.
ஓம் ஜெய் ஜகதீச ஹரே.
அனைத்திலும் மறைந்து உள்ளாயே.
அனைத்து உயிரும் உள்ளாயே.
எவ்வாறு உன்னை நான் காண்பேன்?
எவ்வாறு உன்னை நான் காண்பேன்?
எதுவும் நான் அறியாதவன்.
ஓம் ஜெய் ஜகதீச ஹரே.
தீன பந்துவே துக்கம் களைவாய்.
என்னை ரட்சிப்பாயே.
கரத்தால் என்னை தூக்கிடுவாயே.
காவலில் என்னை நீ வைத்திடுவாயே.
கால்களில் சரண் புகுவேன்.
ஓம் ஜெய் ஜகதீச ஹரே.
அகில ஆசையை களைந்திடுவாயே.
அனைத்து பாவம் நீக்குவாயே.
ஸ்ரத்தையும் பக்தியும் அருளிடுவாயே.
ஸ்ரத்தையும் பக்தியோ அருளிடுவாயே.
உன் பணி செய்ய வைப்பாய்.
ஓம் ஜெய் ஜகதீச ஹரே.